இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே, இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அதிகம் அதிகமாய் விலகி போகிறீர்களே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஜனங்களோடு கூட பேசின பொழுது, வானங்களை கேளுங்கள், பூமியை செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். நாம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, ஆதி காலத்திலே தேவன் நம்முடைய தேசத்தின் மீதும் நம்முடைய பகுதியின் மீதும் நம் மீதும் அன்பு வைத்து அநேக மிஷினரிகளை நம் மத்தியிலே சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய் அனுப்பி வைத்தார். அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை மாத்திரமல்ல, ஆண்டவரை வசனத்தை தேவனுடைய ராஜ்யத்திற்கு உரியவைகளை குறித்து நம்மத்திலே பலமாய் பிரசங்கித்தார்கள். அநேகர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கடந்து வந்தார்கள். அதனுடைய பயனாக ஒருவேளை அநேக இடங்களிலே ஆத்துமாக்களும் ஆலயங்களும் கட்டி எழுப்பப்பட்டன. அதுவும் நம்முடைய பகுதியிலே மிகுந்த உயரமான கோபுரங்களை உடைய ஆலயங்கள் எழுப்பப்பட்டன. அதோடு கூட கல்வி சாலைகளை ஆண்டவர் மிஷனரிகள் மூலமாக எழுப்பி தந்தார். கல்வியின் மூலமாக ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட கல்வி சாலைகளை ஆண்டவர் எழுப்பி கொடுத்தார். நாம் நாம் வளருவதற்காக எல்லா விதங்களிலும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார். நம்முடைய முன்னோர்களை நாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் கடினமான வேலைகளை செய்தவர்கள். ஒருவேளை எகிப்தின் அடிமைத்தனத்திலே காணப்பட்ட அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த வேலைகளை நம்முடைய முன்னோர்கள் கடினமாய் செய்து வந்தார்கள். அநேகர் பனை தொழில் செய்து வந்தார்கள். அநேகர் மிகவும் ஒருவேளை கீழ்த்தரமான வேலைகளை செய்து வந்ததை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை பெற்ற நமக்கு ஆண்டவர் ஒரு உன்னதமான ஒரு வாழ்வை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நல்ல கல்வி, அது மாத்திரமல்ல, அந்த கல்வி நிமித்தமாய் அநேகர் வெளிநாடுகளிலே பொருளாதார ரீதியிலே வளர்ந்திருக்கிற ஒரு அனுபவம், அநேகர் அரசு துறையிலே உயர் பதவியிலே இருக்கிற ஒரு அனுபவம், எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதுக்கு அடிப்படை என்னவென்றால், ஆண்டவர் நம் மத்தியிலே அனுப்பின அந்த மிஷனரிகளை கொண்டு ஆண்டவர் நமக்குள்ளே ஒரு பெரிய விலையேறப்பெற்ற ரட்சிப்பை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை அவர் மிகவும் உயர்ந்த இடத்திற்கு மாற்றினார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னனையும் அறியும், என் ஜனமோ அறிவில்லாமலும் உணர்வில்லாமலும் இருக்கிறார்கள். இன்றைய சூழ்நிலையை நாம் பார்க்கின்ற பொழுது, எப்படி ஒரு ரட்சிப்பின் அனுபவத்திலே மிகப்பெரிய கோபுரத்தை உடைய ஆலயத்தை ஆண்டவர் எழுப்பி தந்தாரோ, அதே ஆலயத்தை வைத்து ஒருவேளை இணக்கத்தோடு கூட வாழ வேண்டிய ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்க முடியும். எனவேதான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, அதிகம் அதிகமாய் விலகி போகிறீர்களே என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நாம் எதிலே ஆண்டவரை விட்டு விலகி விடுகிறோம்? பாவம் செய்வதினாலே, அக்கிரமங்களை துணிந்து செய்வதினாலே, பொல்லாதவர்களின் கூட்டமாய் நாம் காணப்படுகிறோம். கேடு நிறைந்தவர்களாக தேவனை விட்டு விலகி இருக்கிறோம் என்பதை நம்மில் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனாலும் எல்லாரும் அல்ல, கர்த்தர் அந்தந்த சபைகளிலே சில பரிசுத்தவான்களை வைத்திருக்கிறார், சில பரிசுத்தவாட்டிகளை வைத்திருக்கிறார். ஆனால் அநேகர் பாவம் செய்து அக்கிரமம் செய்து தேவனுக்கு விரோதமாய் கர்த்தருடைய சபையிலே கலகம் பண்ணி தேவனை விட்டு விலகி இருக்கிற ஒரு காட்சியை நாம் காண முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், விலகி போகாதிருங்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய கிருபையை எண்ணி பாருங்கள் என்று சொல்லுகிறார். முன்னோர்களை எண்ணி பாருங்கள் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் தேவனை விட்டு, எனக்கு இவ்வளவாய் வாழ்வு கொடுத்த பரிசுத்தரை விட்டு நான் எப்படியெல்லாம் விலகி இருக்கிறேன் என்பதை நினைத்து, ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பெயரில் எனக்கு குறைவுண்டு என்ற வசனத்தின்படியே கர்த்தரண்டை திரும்பிக் கொள்ளுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழி நடத்துவார். உங்களுடைய வாழ்க்கை அநேகருக்கு முன்பதாக நற்சாட்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையாக காணப்படும். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவங்களை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.